ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, கஷ்டங்களுக்கெல்லாம் கடைசி இரவு நாளை விடியலில் வரப்போகின்ற முதல் செய்தியில் கட்டாயமாக மனம் மகிழப் போகின்றாய். இந்த வராகியை நம்பினால் மட்டும் தொடர்ந்து கேட்டால் போதும். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் நீ கேட்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நடக்காது. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தாமதமாகும் பொழுது சிறு துளி அளவும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்ற உனக்கு எல்லாமும் எண்ணமும் அதிக தாமதங்கள் ஆகும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்ல வழிப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொண்டுதான் என் குழந்தைக்கு இந்த varahi வாக்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த varahi உனக்கு என்ன செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க முயற்சி செய்து இந்த varahi தோற்று போய்விட்டாள் என்பதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? varahi உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயங்களின் பொழுது நீ உனக்கு இது நடக்காது என்று எண்ணி விடுகின்றாய். உனக்குள் எழுதி எதிர்மறை எண்ணங்களை நீ வளர்த்து கொள்கின்றாய். அப்படி நீ வளர்த்து கொள்வதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகள் கூட வராமல் சென்று விட்டது. அதாவது அதுதான் உண்மையும் கூட. உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இத்தனை நாளும் நீ ஒவ்வொரு விஷயத்திலும் இப்படி பின்வாங்கி நின்றதன் விளைவுதான் இத்தனை காலம் தாமதத்திற்கு பிறகு இந்த varahi அந்த வெற்றியை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. உனக்கு உன் வெற்றியை, அதாவது உனக்கு உன் வெற்றியை பெறுவதற்கு அத்தனை தகுதிகளும் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் அத்தனையையும் தருவதற்குரிய மனநிலையோடு நானும் இருக்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய நீண்ட கால முயற்சி, உன்னுடைய நீண்ட கால உழைப்பு உனக்கு அதை தருவதற்கு காத்து நின்று கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை இதை சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இன்று இரவை கடக்கும் பொழுது இத்தோடு நம் கஷ்டங்கள் முடிந்துவிட்டது என்கின்ற எண்ணத்தை முதலில் உனக்குள் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை இக்கட்டான நிலையில் இருந்து நம்மை இந்த varahi காத்திருக்கின்றார்.
அதனால் காரணம் இல்லாமல் அவன் எதையும் நம்மிடத்தில் சொல்லிவிட மாட்டாள் என்பதனை நீ உணர வேண்டும். varahiயின் அன்பு உணர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் எதுவும் பெரிதாக தெரியாது. எல்லாவற்றையுமே துச்சமென எண்ணித்தான் வாழ்வார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தத்தான் போகின்றது. அனுபவப்பட்டோம், வாழ்க்கையில் கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம் என்று சொல்வதை விடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு நீ இனிமேல் விழித்து கொண்டாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. எல்லோராலும் அது முடியாது. ஒரு விஷயத்தை கடந்து வருவது என்பது எல்லோருக்கும் எளிதல்ல. ஆனால் உன்னால் கடந்து வர முடியும். ஏனென்றால் நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த varahi உன் கரம் பற்றி உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னால் எதையும் கடந்து செல்ல முடியும் என்று நீ சற்று சிந்தித்துப் பார். ஆரம்பத்தில் எந்த விஷயங்களும் நமக்குள் கோபத்தை ஏற்படுத்தும், நமக்குள் இருக்கின்ற உணர்வுகளை அதிகமாக தூண்டும். நாம் என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம் என்று நம் மனதை அதிகமாக காயப்படுத்தும். ஆனால் கடைசியில் யோசித்து பார்த்தால் நாம் இத்தனை கோபம் இதற்கு அடைந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, எதற்காக வீணாக இத்தனை கோபப்பட்டு நாமே நம்முடைய நல்ல நிலையை தொலைத்தோம் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்படுவாய். நமக்கான வாழ்க்கையில் நாம் தொலைத்தது அதிகமாகி விட்டதே என்று எண்ணி நாம் வருத்தப்படுவோம். அப்படி யோசிக்கின்ற நிலைக்கு ஒரு நாளும் என் குழந்தை நீ வந்துவிடக்கூடாது. அதனால் கோபத்தை எப்பொழுதுமே அடக்க வேண்டும். கோபம் சற்றென்று ஒரு நாளும் உண்டு எடுத்துக்கொண்டு உன்னால் வந்துவிடக்கூடாது. கோபத்தை உனக்கு உள்ளடக்கி உன் மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை மட்டும் நீ வெளிப்படுத்தினால் போதும். நல்ல நேரம் என்பது உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். அதை உன் கண்கள் தெரியாமல் மறைத்து வைத்ததற்கு காரணமும் உன்னால் முடியாது என்று நீயே நினைத்து கொண்டதுதான். உன் மீது நீ நம்பிக்கை வைக்காமல் இருந்ததுதான். இனியும் இப்படி இருந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக பிழைக்க முடியாது. உன் பின்னால் வருகின்றவர்கள் எல்லாம் உன்னை ஏறி மிதித்து சென்று விடுவார்கள். அவரவர்கள் நினைத்ததை சாதித்து விட்டு சென்று விடுவார்கள். என் குழந்தை, நீ நினைக்கின்ற எதுவும் உனக்கு நடந்து விடாது என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது விழித்து கொண்டோம், இதன் பிறகாவது பிழைத்து கொண்டோம் என்று சொல்லி உன் நெற்றியில் வெற்றி திலகத்தை இட்டுக்கொள். வெற்றியில் உன் கவனத்தை முழுமையாக செலுத்தி உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று ஒரு பொழுதும் இல்லை. அப்படியே நாம் பின்வாங்க நினைத்தாலும் நம் தெய்வம் நம்மை காத்துவிடும் என்று என்கின்ற நம்பிக்கையோடு அதை நீ செய்ய தொடங்கிவிட வேண்டும். varahiயின் அன்பு கிடைக்கின்ற உனக்கு என்ன பயம்? இந்த வாழ்க்கையில் எதற்கு பயம்? யாரால் உனக்கு பயம் என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தையே, சற்று நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு கிடைத்திருக்கின்ற நேரத்தை நல்ல நேரமாக நீ மாற்றிவிடு. சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் வேதனைக்கு நம்மளை ஆளாக்குவதையே ஒரு காரியமாக நினைத்து கொண்டு எப்பொழுதும் சுற்றி சுற்றி வருவார்கள். ஆனால் அவர்களின் முன்னிலையில் தான் உங்களுடைய எண்ணங்கள் என் வாழ்க்கையில் ஈடுறாது என்பதனை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை தர வேண்டும். நீ நினைத்ததை விட உன் சிறப்பான விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்க வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை வருந்தாமல், எந்த நிலை கண்டும் மயங்காமல் உன் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நீ முனைப்போடு. அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக இங்கு பாடுபட ஒன்றுமில்லை. யாருக்காகவும் இங்கே நீ பாடுபட்டு எந்த ஒரு தியாகத்தையும் செய்து எந்த ஒரு நல்ல பெயரையும் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி உனக்கு நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னிடத்தில் நீ எடுத்துக்கொள். நீ செய்வது எல்லாம் சரியானதா, நீ செல்கின்ற பாதை எல்லாம் சரிதானா என்று முதலில் நீ உன்னிடத்தில் நீ கேள்விகளை கேட்டுக்கொள். அதன் பிறகு மற்றவர்களிடத்தில் நீ நல்ல பெயரை வாங்குவதை பற்றி நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, இத்தனை காலத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பு, அமைதியும் எண்ணமும் உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். உன்னோடு இருக்கின்ற உண்மை உறவுகள் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும். இவர்கள் ஒரு பொழுதும் உன்னை விட்டு பிரிந்து செல்ல மாட்டார்கள். உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றவர்கள் எப்பொழுதும் உன்னோடு இந்த வாழ்க்கையில் பயணிக்க தகுதி உடையவர்கள். அதுபோல் அவர்களின் உணர்வுகளுக்கும் நீ மதிப்பு கொடுத்து அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தாலும் ஓடோடி சென்று உதவிகளை செய்து பார். என்றுமே இது போன்ற ஒரு அன்பு உன்னை விட்டு விலகாது. இன்றோடு உன் வேதனைகள் எல்லாம் முடிய வேண்டும். இதற்கு பிறகும் இந்த வேதனைகளை நீ தூக்கி சுமக்காதே. தூக்கி சுமப்பதனால் உனக்குத்தான் பாரம் அதிகமாகி கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. பாரம் அதிகமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களும் பின் தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீ வாழ பழகிக்கொள்.
என் குழந்தையே, முதலில் நீ சிரித்துவிட்டு அடுத்தவர்களுக்கு சிரிப்பதற்கு அறிவுரைகளை அழுது கொண்டே அங்கே அழுகின்ற அறிவுரைகளை வழங்கி கொண்டிருக்காதே. சிரித்து கொண்டால் நீயும் மற்றவர்களுக்கு சிரித்து கொள்ள அறிவுரைகளை வழங்கு, இல்லை என்றால் விட்டுவிடு. இது ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்கு சரி வராது. கடைசியில் நீ திரும்பி பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் எதைத்தான் வாழ்ந்தோம் என்று சிந்தித்தால் எதுவுமே நீ உனக்காக வாழ்ந்திருக்க மாட்டாய். இத்தனை காலமும் தொலைத்து விட்டாய் என்று எண்ணி வருந்த போகின்றாய். அந்த ஒரு நிலை வராமல் உன் வாழ்க்கையில் நல்லது வர வேண்டும் என்று சொல்லி உனக்கான நல்ல நேரத்தை நோக்கி என் குழந்தை நீ பயணித்துக் கொண்டிருந்தால் போதும். உனக்கு வர இருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் இனி உன்னை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் கை வந்து சேரும். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் நிச்சயமாக உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும். யார் நினைத்தாலும் இனி எதுவும் உன் வாழ்க்கையில் உன்னை செய்துவிட முடியாது. யார் என்னதான் யோசித்தாலும் உனக்கு எந்த கஷ்டங்களும் இனி வராது. அப்பேற்பட்ட நிலையை இந்த varahi உருவாக்குகின்றேன். நம்பிக்கையோடு இன்று இரவை கடந்து வா. இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.